ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி இருபத்தி எட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாலை கார்த்திக் அபிநயாவோடு ஆசிரமம் வந்து கொண்டிருக்கும் போது அவனது செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. டிஸ்பிளே பார்வதி என்று காட்ட அழைப்பை ஸ்பீக்கரில் போட்டவன், பழனிவேல் சார் மனைவியை எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டல, அதுக்கான பதில் தான் இந்த கால் என்றவன் அழைப்பை ஏற்றான். சொல்லுங்க மேடம். தம்பி, உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி தம்பி. உங்க உதவியால என் புருஷனை என்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டேன். அபிகிட்ட நான் மன்னிப்பு கேட்டதா சொல்லுங்க தம்பி. அந்த நேரத்துல கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன்னு தோணுது. அந்த மனுஷனை நம்ப வைக்க கொஞ்சம் ஓவரா பேசினாலும் நடந்துகிட்டாலும் தப்பில்லைன்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆனாலும் மனசு கேட்கல, மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம். நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை மேடம். நீங்க பேசுறத அபி கேட்டுட்டு தான் இருக்கா. அப்படியா அபிமா, என்ன மன்னிச்சிடுமா. என் புருஷன் உனக்கு நிறைய தொல்லை கொடுத்திருக்காருன்னு எனக்கு கார்த்திக் தம்பி சொல்லி எனக்கு தெரியும். நான் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டேன். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. கார்த்திக் தம்பி கிட்ட பேசுற வரைக்கும் நானும் கயலும் கூட உன்னை தப்பாதாம்மா நினைச்சிட்டோம். கயல் தான் உங்க புருஷனுக்கும் அந்த அபிநயாவுக்கும் பாடம் புகட்ட ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கார்த்திக் தம்பி நம்பரை எனக்கு கொடுத்து அவர்கிட்ட பேச சொன்னாங்க. தம்பி கிட்ட பேசினதும் பாதி பாரம் அப்படியே குறைஞ்சு போச்சு. மீதியும் அவரை நாலு சாத்து சாத்துனதும் போயிடுச்சு. கார்த்திக் அபிநயா இருவரும் வாய்விட்டு சிரித்தனர். பொண்ணுங்கன்னா பூ மாதிரி இருக்க வேண்டிய நேரத்துல பூ மாதிரி இருக்கணும், புயலா மாற வேண்டிய நேரத்துல புயலா மாறணும்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே கார்த்திக் தம்பி தான். இத்தனை நாள் பூ மாதிரி இருந்த உங்களால திடீர்னு புயலா மாற கஷ்டமா இருக்குன்னா, அதுக்கு ஒரு ஊன்றுகோல் தேவைப்படுதுன்னா என்ன யூஸ் பண்ணிக்கங்க, உங்க தம்பியா உங்க கூட உதவிக்கு வர நான் தயார்னு சொல்லி எனக்கு தைரியத்தையும் ஊட்டி பக்கபலமா இருந்து இப்படி ஒரு நாடகத்தையும் போட்டு கொடுத்தது கார்த்திக் தம்பி தான். இத்தனை நாள் என் புருஷனை பார்த்து நான் பயந்து நடுங்கிட்டு இருந்தேன். இப்ப நான் சாத்தின சாத்துல என் புருஷன் என்ன பார்த்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாரு. சில சமயங்கள்ல பெண்கள் ஆம்பளைங்களை இப்படி அடக்கி ஆள்றது தப்பே இல்ல. இதை எனக்கு சொன்னது கூட கார்த்திக் தம்பி தான். அப்புறம் உங்க கல்யாணத்துக்கு கண்டிப்பா கூப்பிடுமா, நான் வருவேன். என் மேல உனக்கு எந்த கோபமும் இல்லல்ல? இல்ல மேடம், எனக்கு எந்த கோபமும் இல்ல. தேங்க்ஸ்மா. தம்பி, நான் போனை வச்சிடுறேன். அவர் அழைப்பை துண்டிக்க, இதெல்லாம் உங்க வேலைதானா? ஆனாலும் என்ன நீங்க ரொம்ப பயமுறுத்திட்டீங்க. சிரித்தவன் அவளை ஒரு கையால் தன்னோடு சேர்த்து அணைத்துக் கொண்டான். ஆசிரமத்தை எட்டிய கார்த்திக் நேராக அவந்திகாவின் குடிசைக்கு தான் அபிநயாவோடு வந்தான். முனிவர் விக்னேஷோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
எங்க பாருங்க தம்பி, இனிமே அவந்திகா இந்த ஆசிரமத்துல இருக்கணும்ன்ற அவசியமே இல்ல. அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம். இன்னைக்கு இல்ல, நாளைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. சிகிச்சை முடியலதான், ஆனா மீதி சிகிச்சைய வீட்லயே இருந்து பாத்துக்கலாம். ரெண்டு நேரம் தான் மூலிகை மருந்து சாப்பிடணும். அப்புறம் சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் இருக்கு. அது அவந்திகாவுக்கே தெரியும், அவங்க அம்மாவுக்கும் தெரியும். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் தெளிவா நான் சொல்லி கொடுக்குறேன். நாளைக்கு சாயந்தரம் வந்து நீங்க அவந்திகாவை கூட்டிட்டு போயிடுங்க. அவந்திகா அம்மா உங்க கூட தானே இருப்பாங்க? ஆமையா, அவங்களுக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க இந்த உலகத்துல வேற யாரும் கிடையாதே. எங்களுக்கும் அம்மா கிடையாது. எனக்கும் என்னுடைய தம்பி கார்த்திக்குக்கும் இவங்கதான் இனிமே அம்மா. எங்க கூட தான் இருப்பாங்க. ரொம்ப நல்லது தம்பி. என்னம்மா அவந்திகா, சந்தோஷம் தானே? ரொம்ப சந்தோஷம் ஐயா. சரிம்மா, எனக்கு வேற வேலை இருக்கு என்று கூறி முனிவர் சென்றுவிட அப்போதுதான் அவர்கள் கார்த்திக் அபிநயா இருவரையும் கண்டனர். இருவரையும் கண்ட அவந்திகாவின் அம்மாவுக்கு வியப்பு. உங்களுக்கு அபிநயாவை முன்னாடியே தெரியுமா? அவர் வியப்போடு கேட்க, அம்மா, நானும் அவந்திகாவும் இப்ப ஒன்னா இருக்கோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அபிநயா மட்டும்தான் விக்னேஷ் கூற, அப்படியா? கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி கார்த்திக், அபி அப்பா அம்மா கிட்ட பேச போலாம்ல என்று கேட்டு விக்னேஷ் எழுந்து கொண்டான். இவங்க ரெண்டு பேரும் இங்க வருவாங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? அவந்திகா வியப்போடு கேட்டாள். உம், கார்த்திக் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அப்பப்ப எனக்கு மெசேஜா அனுப்பிட்டே இருந்தான். அவந்திகா, நீ அம்மாவும் எங்க கூட வாங்க. சரிங்க. அவர்களும் எழுந்து கொள்ள அனைவரும் அபிநயாவின் அப்பா குடிசைக்கு வந்தனர். அவர்களை கண்டதும் முகமலர்ந்த அபிநயாவின் அம்மா அவர்களை வரவேற்று பாய் விரித்து கீழே அமர்த்திவிட்டு அபிநயா அப்பாவுக்கு அனைவரையும் அறிமுகப்படுத்தி வைத்தார். எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க, என்ன பார்க்கவா வந்தீங்க? சந்தேகத்தோடு அபிநயா அப்பா கேட்க, உங்களை பாக்குறதுக்காக மட்டும் இல்ல அங்கிள், கார்த்திக் அபிநயா கல்யாண விஷயத்தையும் பேசலான்னு தான் வந்திருக்கோம் விக்னேஷ் பேச்சை ஆரம்பித்து வைத்தான். விக்னேஷ் கூறியதை கேட்டு அபிநயாவின் அப்பா அம்மாவுக்கு வியப்பு. இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனான கார்த்திக் எப்படி அபிநயாவை திருமணம் செய்து கொள்கிறான்? ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டவர்கள் அந்த சந்தேகத்தை விக்னேஷிடமே கேட்க அவனும் நடந்த அனைத்தையும் கூற அபிநயாவின் அம்மா அபிநயாவை கோபமாக முறைத்தார். ஆம்பளை வேஷம் போட்டுட்டு நீ வேலைக்கு போனியா? இதை ஏண்டி என்கிட்ட இருந்து மறைச்ச? அம்மா, அபிநயா மேல கோவப்படாதீங்க. அவ அப்படி பண்ணதாலதான் அபிநயாவுடைய அறிமுகம் எங்களுக்கு கிடைச்சது. இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் அபிநயா மட்டும்தான் என்று கூறி அவரது வாயை அடைத்தான் விக்னேஷ். அங்கிள், இவங்க கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்? அபிநயாவின் அப்பாவிடம் விக்னேஷ் கேட்க, தம்பி, இன்னும் ஒரு வாரத்துல அபிநயா அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு முனிவர் சொல்லியிருக்காரு. ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டா முடியல, இன்னும் ரெண்டு மாசம் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை வீட்லயே பாத்துக்க சொல்லிட்டாரு. அப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு நம்ம சென்னையில இவங்க கல்யாணத்தை வச்சுக்கலாமா? எங்க கல்யாணம் சிம்பிளா எங்க ஆசிரமத்துல நடந்துருச்சு, இவங்க கல்யாணமாவது ஊரறிய நடக்கட்டுமே விக்னேஷ் கூற, சரி தம்பி, அப்படியே பண்ணிடலாம் என்று கூறும்போது அபிநயாவின் அம்மாவின் விழிகள் நிறைந்தது. அம்மாவின் தோளில் கை வைத்த அபிநயா, என்னம்மா அண்ணன் நினைவு வந்துடுச்சா என்று கேட்டாள். ஆம் என்று அவர் தலையசைக்க, இந்தியால இருக்க எல்லா நியூஸ் பேப்பர்லயும் அப்பா போட்டோ அண்ணன் போட்டோவோட செய்தி வந்துட்டு தான்மா இருக்கு. கண்டிப்பா அண்ணா அதை பார்த்துட்டு நம்மளை தேடி வருவாரு, நீங்க கவலையை விடுங்க என்று கூறும்போது அவளது விழிகளும் நிறைந்து விட்டது. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்த விக்னேஷ், அப்படின்னா நம்ம கிளம்பலாமா? நீங்க இங்க தங்க முடியாதுல்ல? அபிநயா அம்மாவிடம் கேட்டான். இல்லப்பா, தங்க முடியாது. அப்ப சரி, நாங்க போற வழியில உங்களை வீட்டுல விட்டுட்டு போயிடுறோம். சரி தம்பி. அவந்திகாவையும் அவள் அம்மாவையும் பார்த்த விக்னேஷ், சரி நீங்க ரெண்டு பேரும் குடிசைக்கு போங்க, நாளைக்கு சாயந்தரம் வந்து உங்களை கூட்டிட்டு போறோம். சாயந்தரம் தான் வருவீங்களா? இல்ல இல்ல, காலையிலேயே நான் வந்துடுவேன், சாயந்தரம் கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன். சரி. கையசைத்து விட்டு தன் அம்மாவோடு குடிசையை நோக்கி நடந்தாள் அவந்திகா. அபிநயாவையும் அவள் அம்மாவையும் அழைத்துக் கொண்டு கார்த்திக் விக்னேஷ் இருவரும் காருக்கு வந்தனர். விக்னேஷ் டிரைவரோடு முன்னிருக்கையில் ஏறி அமர கார்த்திக்கும் அபிநயாவும் அவள் அம்மாவும் பின்னிருக்கையில் ஏறி அமர்ந்தனர். அபிநயாவோடு ஒட்டி உரசி அமரும் போது அவள் கரத்தில் தன் கரத்தை கோர்த்து கொண்டான் கார்த்திக். அபிநயாவின் வீட்டு வாசலை கார் எட்டும் போது வாசலில் அவர்களுக்காக காத்திருக்கும் அந்த இளைஞனை கண்டு அபிநயாவும் அம்மாவும் அழுதே விட்டனர். காரில் இருந்து இறங்கிய இருவரும் ஓடி வந்து அந்த இளைஞனை கட்டிக்கொள்ள அவனும் இரு கரத்தால் இருவரையும் கட்டிக்கொண்டு அழுதான். அது அபிநயாவின் அண்ணன் சண்முகன் என்பது கார்த்திக் விக்னேஷ் இருவருக்கும் புரிந்தது. இருவரும் காரில் இருந்து இறங்கி காரில் சாய்ந்து நின்று கொண்டனர். என்னை மன்னிச்சிடுங்கம்மா, அப்பாவுக்கு கேன்சர்னு தெரிஞ்சதும் என்னால தாங்க முடியல. அவர் இறந்து போறத என்னால எப்படி ஏத்துக்க முடியும்? அதனாலதான் உங்களை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டேன். நான் வீட்டுல இருந்து எந்த பிரயோஜனமும் இருக்கலையே. நான் சும்மா தண்டத்துக்கு தானே வீட்டுல இருந்தேன். தங்கச்சின்னா அப்பவே சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு வீட்டையும் பாத்துக்கிட்டா. உங்களுக்கு ஒரு பாரமா இருக்க வேண்டான்னு தான் வீட்டை விட்டே போயிட்டேன். இந்தியா ஃபுல்லா எங்க எங்கேயோ சுத்தி திரிஞ்சேன். கடைசியில ரொம்ப தற்செயலா ஒரு நியூஸ் பேப்பர்ல என் போட்டோ அப்பா போட்டோவை பார்த்தேன். அப்ப நான் கர்நாடகால இருந்தேன். ஒருத்தர்கிட்ட அந்த நியூஸ் பேப்பரை காட்டி, இது என்ன செய்தி, இதை கொஞ்சம் வாசிச்சு எனக்கு இங்கிலீஷ்ல சொல்லுங்கன்னு சொன்னேன். நான் தமிழ்னு தெரிஞ்சுக்கிட்டதும் எனக்கு தமிழ் தெரியும்பா அப்படின்னு சொல்லி சொன்னவரு அதை வாசிச்சுட்டு, தம்பி உங்க அப்பாவுக்கு கேன்சரான்னு சொல்லி கேட்டாரு. ஆமா, என்ன ஆச்சு, அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்டேன். இல்ல தம்பி, உங்க அப்பா குணமாயிட்டு வராராம், உங்களை சீக்கிரமா வீட்டுக்கு போக சொல்லி உங்க அம்மா கேட்டுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே புறப்பட்டு வந்துட்டேம்மா என்று கூறி அவன் அழ, அவனை ஆற தழுவி கொண்ட அம்மா, அதுதான் நீ வந்துட்டல, அப்புறம் ஏன் அழற? அப்பா எங்கம்மா? அவர் ஆசிரமத்துல ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு, இப்ப பார்க்க போக முடியாது, நாளைக்கு காலையில போய் பார்க்கலாம். சரிம்மா. அப்போதுதான் அவன் கவனம் காரில் சாய்ந்து நிற்கும் கார்த்திக் விக்னேஷின் மீது பதிந்தது. இவங்க ரெண்டு பேரும் யாருமா என்று அவன் கேட்க அவர்களை அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்த அபிநயாவின் அம்மா, தம்பி ஒரு சின்ன வேண்டுகோள் என்று இழுக்க, என்னம்மா சொல்லுங்க கார்த்திக் தான் கேட்டான். என் மகனுக்கு உங்க கம்பெனில வேலை போட்டு கொடுக்குறீங்களா? விக்னேஷ் கார்த்திக் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தனர். நாங்க புதுசா இவருக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே, இவர் எங்க ஆபீஸ்ல தானே இப்பவும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று அறியாத அபிநயாவின் அண்ணன் விழிக்க, அபிநயா உன் சர்டிபிகேட்டை எடுத்துக்கிட்டு ஆம்பளை வேஷம் போட்டுட்டு இவங்க ஆபீஸ்ல வேலை தேடிக்கிட்டா, அததான் சொல்றாங்க என்று அம்மா விளக்க, அப்படியா என்றவன் அவள் காதை பிடித்து திருக, ஐயோ விடு நான் வலிக்குது என்றவள் அவன் கையை தட்டி எறிந்தாள். ஓகே, நீங்க கோயம்புத்தூர் ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்களா இல்ல சென்னைக்கு வரீங்களா? கார்த்திக் கேட்டான். நான் கோயம்புத்தூர்லயே வேலை பாத்துக்கிறேனே, எனக்கு அதுதான் வசதியா இருக்கும். அப்ப சரி, நாளைக்கு ஆபீஸ் வந்துடுங்க என்று விக்னேஷ் கூற, thank you sir என்றான் சண்முகன். ஓகே கார்த்திக், நாம கிளம்பலாமா? ஓகேனா என்றவன் கையசைத்து விட்டு காரில் வந்து ஏறினான். கார் அங்கிருந்து கிளம்பியது. மறுநாள் காலை கார்த்திக் விக்னேஷ் இருவரும் ஆசிரமம் வரும்போது அபிநயாவும் அவள் அம்மா அண்ணனும் ஆசிரமத்தில் தான் இருந்தனர். அவர்களை பார்த்து பேசிவிட்டுதான் அவந்திகாவின் குடிசைக்கு இருவரும் வந்து சேர்ந்தனர். அம்மா, முனிவர் வந்தாரா, ஏதாவது சொன்னாரா என்று கேட்டான் கார்த்திக். சாயந்தரம் இங்கிருந்து போலான்னு சொல்லிட்டாருப்பா, ஏதோ கொஞ்சம் மெடிசன் எல்லாம் எடுத்து வைக்கிறதா சொன்னாரு, அதெல்லாம் வாங்கிட்டு போக சொல்லி இருக்காரு என்று அவர் கூற, அவந்திகாவின் அருகில் வந்து அமர்ந்த விக்னேஷ் அவள் கரத்தை பிடித்துக் கொண்டு, உனக்கு இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டான். உம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அவன் இன்னும் நெருக்கமாக அவளோடு அமர்ந்து ஏதேதோ பேசிக் கொண்டிருக்க, அண்ணா நான் ஆசிரமத்தை சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறி குடிசையிலிருந்து வெளியே வந்து விட்டான் கார்த்திக். தம்பி, நான் போய் முனிவரை பார்த்துட்டு அந்த மருந்தையும் வாங்கிட்டு ஒன்னு ரெண்டு சந்தேகங்கள் இருக்கு, அதையும் கிளியர் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று கூறி அவந்திகாவின் அம்மாவும் குடிசையிலிருந்து வெளியே வந்து விட்டார். இருவரும் வெளியே சென்றதும் விக்னேஷ் அவந்திகாவை இழுத்து அணைத்தான். ஐயோ, யாராவது வந்துட்டு போறாங்க. சரி, குடிசை சாத்திட்டு வந்துடுறேன். குடிசை சாத்துறீங்களா? கார்த்திக் சார் வந்துடுவாரு. கார்த்திகா? அவன் இப்ப எல்லாம் வரமாட்டான். அம்மா வந்துடுவாங்க. அவங்களும் வரமாட்டாங்க. நம்ம தனிமைக்கு இடையூறா இருக்க கூடாதுன்னு தான் அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போயிட்டாங்க. அது கூடவா உனக்கு புரியல? குடிசையை சாத்தி விட்டு வந்தவன் அவந்திகாவை இறுக்கமாக கட்டிக்கொண்டான். உன்னுடைய ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் எதுவும் கூடாது, அப்படி ஏதாவது இருக்கா என்று கேட்டான். இல்லை என்று நாணத்தோடு அவள் தலையசைக்க அவளை ஆசையாய் நெருங்கியவன் தன் காதலை முத்தங்களாக அவள் மீது பொழிந்து தன் ஆசைகளையும் தீர்த்து கொண்டான். மாலை அபிநயா வீட்டாரிடம் விடை பெற்று அவந்திகாவையும் அவள் அம்மாவையும் அழைத்து கொண்டு ஊட்டியிலிருந்து புறப்பட்ட கார்த்திக் விக்னேஷ் இருவரும் நேராக கோயம்புத்தூர் தான் வந்தனர். முன்பு அவந்திகாவும் அவள் அம்மாவும் குடியிருந்த அதே தெருவில் ஒரு பெரிய பங்களா முன் கார் வந்து நின்றது. இது யாருடைய வீடு? அவந்திகா கேட்டாள். இது உன்னோட வீடு, உன் பேர்ல நான் வாங்கின வீடு. உன் அப்பா முன்னாடி தலை நிமிர்ந்து நீ வாழ்ந்து காட்டணும்னு சொன்னல, அதுக்காகவே இந்த வீட்டை நான் வாங்கினேன். நாளைக்கு தான் நம்ம இந்த வீட்டுக்கு குடி வர போறோம். இப்ப நம்ம ஹோட்டலுக்கு போலாம் விக்னேஷ் கூற கார் ஹோட்டலை நோக்கி நகர்ந்தது. மறுநாள் காலை வீட்டை அடைந்தவர்கள் கிரகப்பிரவேசத்துக்கு அக்கம் பக்கத்து வீட்டார் அனைவரையும் அழைத்தனர். அவந்திகாவையும் அவள் அம்மாவையும் கண்டவர்களுக்கு வியப்பு. நீங்களா, வாங்க வாங்க என்று அன்போடு வரவேற்றவர்கள் கிரகப்பிரவேசத்துக்கு வருவதாகவும் கூற, அவந்திகா அப்பா குடும்பத்தையும் கூப்பிடலாம் என்று அம்மா கூற, கண்டிப்பா அம்மா, அவரை கூப்பிடாம இருக்க முடியுமா, வாங்க போய் கூப்பிடலாம் என்றவள் தன் அம்மாவின் கையை பிடித்து கொண்டு அப்பாவின் வீட்டிற்கு வந்தாள். வாசலில் காலை எடுத்து வைத்த போதே பலார் என்று யாரோ யாரையோ அறையும் சத்தம் கேட்டு இருவரும் அப்படியே நின்று விட்டனர்.
டேய், நீ எனக்கு அப்பனா போயிட்ட, அதனால மட்டும் உன்னை இந்த அடியோட விடுறேன். இனிமே என்னுடைய அம்மாவை பார்த்து நீ ஏதாவது தப்பா ஒரு வார்த்தை சொன்ன, இல்ல ஏதாவது திட்டுன, ரெண்டாவது கன்னமும் பழுத்துடும். ஒழுங்கு மரியாதையா வேலைக்கு போற, சம்பளம் கிடைச்சா அதை வாங்கிட்டு வந்து அம்மா கிட்ட கொடுக்கற, அம்மா போடுற சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு மூலையில பேசாம இருக்கிற. அத மீறி ஏதாவது இங்க நடந்தது அவ்வளோதான். ஒரு ஆணின் குரல் அவர்கள் செவியில் வந்து விழுந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். யோ, என்ன என்ன உன்னுடைய முதல் பொண்டாட்டின்னு நினைச்சியா? அவளை நீ அடிச்ச உதைச்ச, ஆனா ஏன்னு கேட்க அவளுக்கு நாதி இல்ல, யாரும் கேட்கல. அவளை மாதிரி நான் என்ன பொம்பளை குழந்தையா பெத்து போட்டிருக்கேன்? நான் பெத்தது ரெண்டும் சிங்க குட்டிங்க. அவங்கள இந்த வீட்டுல வச்சுட்டு நீ என்ன கை நீட்டினா அவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? பார்த்தல, உன்னை ஒரு மூலையில உட்கார வச்சுட்டாங்க. இதுக்கு என் பசங்க வெளியே போயிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் உன் குரலு கொஞ்சம் எகிரதான் செஞ்சது. இப்ப பார்த்தல, செவிட பேத்துட்டான்ல என் புள்ள. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா இருக்கிறதா இருந்தா இரு, இல்ல நிறைய கட்டு. என் பசங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமே உன் தயவு எங்களுக்கு தேவையில்லை, புரியுதா? சித்தியின் குரல் அது. அதை கேட்டதும் அவந்திகாவின் மனம் குளிர்ந்து விட்டது. அவள் அம்மாவின் முகத்தில் கூட என்ன ஒரு மகிழ்ச்சி. கதவை தட்டினாள் அவந்திகா. சித்தி தான் வந்து கதவை திறந்தார். அவந்திகாவையும் அவள் அம்மாவையும் கண்டவரின் முகத்தில் லேசான அதிர்ச்சி. சட்டென்று அதை மறைத்தவர் ஏளனமாக அவர்களை பார்த்தார். என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லையா? உன் புருஷன்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தியா? அவள் அம்மாவை பார்த்துதான் கேட்டார். இல்லைங்க, நாங்க இந்த தெருவுல ஒரு வீடு வாங்கி இருக்கோம். இன்னைக்குதான் கிரகப்பிரவேசம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டோம். அப்படியே உங்களையும் கூப்பிட்டுட்டு போலான்னு வந்தோம். உங்களுக்கு நேரம் இருந்தா வந்து வாழ்த்திட்டு போங்க. இத உங்க புருஷன்கிட்டயும் சொல்லிடுங்க. வாமா போலாம் என்றவள் தன் அம்மாவின் கரத்தை பிடித்து கொண்டு அந்த பங்களாவை நோக்கி நடக்க, இந்த பங்களாவியா வாங்கி இருக்காங்க? பத்து கோடின்னு சொன்னாங்க. அந்த பங்களா பக்கத்துல ஒரு சின்ன வீடு இருக்கு, அத வாங்குனாங்கன்னு நினைச்சேன். ரெண்டு பேரும் அந்த பங்களாக்குள்ள போறாளுங்க. சித்தி வாயை பிளந்தபடி கூற ஜன்னல் வழியாக அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அவந்திகா அப்பா தலை குனிந்தது. ஒரு வாரம் ஓடிவிட்டது. இன்று கார்த்திக் அபிநயா திருமணம் ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் கோலாகலமாக நடந்தேறியது. அவர்களது மாமாதான் முன்னிருந்து திருமணத்தை நடத்தி வைத்தார். விருந்தும் முடிந்து சடங்குகள் அனைத்தும் முடிந்து வீட்டிலிருந்து உறவினர்கள் விடை பெறும் போது இரவு பதினொன்று மணி. சரிப்பா, எல்லாரும் போய் படுத்து தூங்குங்க என்று கூறிய அவந்திகாவின் அம்மா, அபி மேல பால் இருக்குமா, சூடா இருக்கு, குடிச்சிட்டு தான் படுக்கணும், புரிஞ்சதா என்று கூற, சரிம்மா என்றாள் அபிநயா. எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுத்துக்கிறேன். அவந்திகாவின் அம்மா அவரது அறைக்கு செல்ல குட் நைட் கூறி விக்னேஷும் அவந்திகாவும் அவர்களது அறைக்கு சென்றுவிட ஆசையாய் அபிநயாவை தூக்கி கொண்டு அறையை நோக்கி நடந்த கார்த்திக் அறைக்குள் வந்ததும் அவளை அப்படியே கொண்டு வந்து நீச்சல் குளத்தில் போட்டான். டேய், இது கல்யாண சாரிடா என்று அவள் கத்த, என்ன டேயா என்றவன் நீச்சல் குளத்தில் குதித்து அவளை எட்டி பிடித்தான். அவனை தள்ளிவிட்ட அபிநயா வேகமாக குளத்திலிருந்து வெளியேற முயல அவள் காலை பிடித்து இழுத்து தண்ணீரில் போட்டான் கார்த்திக். அவனிடம் சிக்காமல் அவள் நீந்தி செல்ல முயல அவள் காலை எட்டி பிடித்தவனின் கரம் மெல்ல அவள் காலை வருடி ஊர்ந்து மேலேற திரும்பி வந்தவள் அவனை ஆசையாய் கட்டிக்கொள்ள அவன் இதழ்கள் அவள் இதழ்களை கவ்வி ஆசையாய் புசித்தபடியே கைகளை அவள் மேனியில் ஓடவிட்டது. ஆண் அல்ல அசுரன் நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.